ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது KLK Sadiq Basha Arasaneri Kizhakkamangalam Leelavathi தட்டான் வயல் தட்டான் வயல். போட்டு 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 மைகுண்டி.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. மொத மாட்டை விட்டுருங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செண்பகவல்லி பெரிய நத்தம் பாப்பா இந்திரா நகர் பாப்பா இந்திரா நகர்.
மொத மாட்டை விட்டுருவோமா?
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது SMM Ravi SPM Salam SM வந்து கொண்டிருப்பது. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீபத். நான்காவது வந்து கொண்டிருப்பது தங்கையத்தேவர் நினைவாக ஆண்டி மாறன் வளவராயநத்தம் போட்டி. போட்டு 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 முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
ஓடிங்க ஓடிங்க
சின்னமாட்டு பந்தயத்திலே மொத்தம் 21 வண்டிகள் 21 வண்டிகள்.
ஓடிங்க ஓடிங்க. அப்படியே அங்கிட்டு வச்சுங்க, அந்த சைடு. ஆ அப்படி அப்படியே இதையும் விட்டுருவோமா? இதுவும் போட்டேன். அப்படியே ஸ்லோ பண்ணுங்க, இதையும் விட்டுருவோம். அப்படியே பின்னாடி போயிட்டு அப்படியே காமிச்சிருவோம் எல்லாத்தையும். ஆ ஓகேண்ணே. ஆ போட்டு ஏய் ரைட்டாக ஓட்டிங்க. ஓடிங்க ஓடிங்க. மாடு வருது. ஓடிங்க ஓடி ஓடி ஓடின்னு. பின்னாடி போகலான்னு பார்த்தா மாடு நம்ம சைடு வருது.
போக இடம் இல்லையா?
ஆ லைட்டாக விடுங்க, போட்டோம். பின்னாடி போயிட்டு வந்துடும். எல்லா மாட்டையும் காமிச்சிட்டு வந்துடும்.
ஒன்று விட்டுருமா?
ஆ போட்டும். பின்னாடி அது மட்டும் தான் வருது, பின்னாடி வர மாட்டேன் நின்றுச்சு. இதை மட்டும் விடுங்க போதும்.
ஓடி போத மாடா கன்ஃபார்மா? வந்தால் நல்லதுதான். கம்ப்ளைண்ட் கிடக்கு. ஒரு பின்னாடி வெறித்தனமாக வருதே.
இது திருச்சி கடுவா
பின்னாடி அண்ணே வெறித்தனமாக இருக்கு. ஆ நல்லா வருது. ஆ அது செட்டில் வந்து பிடிச்சிட்டு போ. ஆ வந்து
பின் நடந்து வருதுங்க. அதுக்கு அது ஆகு ஆகும் சொத்தை பிடிக்கும். டங்கு டங்குன்னு அது வாட்டு போதானா
ம்
இல்லை வழியை போயிடும்.
முடிஞ்சா அப்படியே போயிருங்க. நல்லா போகுது.
அது போயிட்டா தனியா.
ஆ தனியாக போயிட்டு முன்னாடியே போட போகாது போல.
இவர் பிரிக்காரு, அங்கே போனால் அவரு பிரிக்காரா.
ஆ லைட்டாக தாண்டி போய் பாருங்க.
பெரிய வண்டி மொத்தமாக போகுதுல, லைட்டாக ஒரு சைடு போனால் கப்புன்னு போயிடலாம்.
அதான் ஒரு கேப்பு கிடைச்சா கூட பூந்துடலாம்.
ஆ
அவர் போகிறார்ல, அவரோட நைஸாக பேசிட்டு அந்த கேப்பு விட்டுல அப்படியே ஓடியாங்க. நல்லா இல்லை பின்னாடி நைஸாக மூவ் பண்ணுறாரு. ஓடிருங்க ஓடிருங்க போகலாம். டேய் என்ன கேமரா இருக்கா, வண்டி ஊற்றிட்டு போயிடான் போல. என்ன
இங்கே வந்து பாருங்க.
ஏய் நீ ஏன்டா உள்ளே ஓடிட்டு இருக்க? இதெல்லாம் கொடுக்குறான் ஓட்டு ஓட்டிருக்கோம் ப்ரோ. இல்லை வச்சு ஒரு தட்டு தட்டுங்க. டேய் வழியாவனே தண்ணியை ஊற்றுனா கேமரா மொதல் மாடை காமிச்சிட்டு வந்துருமா? சரி உங்க தனியாக போயிடுச்சு.
முடிச்சிடலாமா?
முன்னாடி போயிரு முன்னாடி போயிரு. அப்படியே நின்றுவோம், நின்று காமிச்சிட்டு போயிடுவோம். அது என்ன மொத மாடை ஆயிடுச்சு. மொத
பரவாயில்ல, சும்மா அடிக்க வந்துட்ட சரியான உனக்கு மாதிரி இருக்காரு.
கடைசியில் கிடந்துச்சு. நிப்பாட்டிங்க அப்படின்னு படி.
கொடி கொடுக்க வேண்டியது அங்கே வந்து
கொடி விட அங்க வாங்கணுமா? இங்கிட்டு தான் வந்து கொடி வாங்கினேன். எப்படி நம்ம கணக்கு தெரியும்?
ஏ கால் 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 இங்கிட்டானே வந்தாரு.
கொடி அப்படித்தான் வாங்கணும் ரூல்ஸு. ஆ ஆளு பின்னாடி ஆளு கொடி வாங்குறதுக்கு.
அது தனியாக போயிட்டு
நிறைய போயிருச்சா? பிடிக்கிறாரு பாருங்க.
லேட்டா முன்னாடி
ஆ போயிருங்க.
இவங்களும் மொத்தமாக குறைச்சிட்டாங்களே
ஆ ஒரே இதாக மொத்தமாக இருந்த
கொடியில கொடியில பின்னிட்டாங்க. அவங்க தனியாக போயிட்டாங்க.
ஓட்டிங்க, முன்னாடி போயிட்டோம். இந்த மொபைலை வாக்கில் வச்சுங்க.
மைக் பண்ணிட்டாங்க.
அதையா
சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை சாமிபுரம் துரை சாமிபுரம் துரை சாமிபுரம் SKR மோகன் சாமிக்குமார் ரமணியாபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஆரை சரஸ்வதி திணி ஊராட்சி மன்ற தலைவர் வைனார்புரா புவியாளினி குறுக்கு சாலை புவியாளினி குறுக்கு சாலை. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் மேல குலமா கணபதி குலசேகர நல்லூரா.
முன்னாடி
எம் கண்ணன் மேல குலமா கணபதி குலசேகர நல்லூரா.
இங்கிட்டே போயிருங்க.
ஜக்கமால்புரம் செல்வமா மருகால் தலை மருகால் குறிச்சி மனோகர் கருத்தில் கருப்பு துறையா வல்லநாடு முருகனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சின்னாண்டு நாயக்கர் கூட்டு பண்ணையா. முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி தான் முதல் வண்டியா.
KLK Sadiq Basha Arasaneri Kizhakkamangalam Leelavathi Thattanvayal முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது RI Saraswati Dileep ஊராட்சி மன்ற தலைவர் நயினார்புரம் புள்ளாளனி குறுக்கு சாலை. நான்காவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளம், எம் கண்ணன் வேளாங்குளம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கணபதி குலசேகரநல்லூர் கணபதி வீரபெருமாள் ஐயனார் துணை கணபதி குலசேகரநல்லூர். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக KLK Sadiq Basha Arasaneri Kizhakkamangalam Leelavathi Thattanvayal முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மைக்கடிக்கு முன்ன பண்ண வண்டி தான் மொதல் அரசனேரி தட்டான்வயல். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது RI Saraswathi Dileep, RI Saraswathi Dileep Naina ஊராட்சி மன்றம் வந்து கொண்டிருப்பது M Kannan Velankulam, M Kannan Velankulam, M Kannan Velankulam. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது இடத்தை பிடிப்பவர்கள் சட்டவாழ்புரம் செல்வமா, மருகால் குறிச்சி கந்தையா, மறவர் காற்றல் கருப்பு குறையா. முதலாவதாக மைக்கொண்டிக்கு முன்ன பண்ண வண்டி தான் முதல் வண்டி KLK Sadiq Basha Arasaneri Kizhakkamangalam Leelavathi Leelavathi Thattanvayal, Thattanvayal முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாவூர் குறிச்சி கௌதம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram SKR Samikumar Avaniyapuram ஓட்டி வருகின்ற சாரதி வளநாடு தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் RI Saraswati Dileep ஊராட்சி மன்ற தலைவர்.
மொதல் மாட்டை காமிச்சிருமா? Water please.
போட்டோமா வச்சோமா?
தத்தான்வயல் முதலாவதாக மைக்கோட்டுக்கு முன்ன போன வண்டி தான் மொத்தம் வண்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆர்.ஐ. சரஸ்வதி திரி ஊராட்சி மன்ற தலைவர் நயினார் புரா புவியாளனி குறுக்கு சாலை. நான்காவது வந்து கொண்டிருப்பது எம் தமிழ் வேளாங்குளம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது வீரபெருமாள் ஐயனார் கோயில் கணபதி குலசேகர் நல்லூர், கணபதி குலசேகர் நல்லூர். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வல்லநாடு முருகனா, மருகால் குறிச்சி கந்தையாவா, லக்கமால்புரம் செல்வமா, மனோர் கருதல் குளம் கருப்பு துறையா? மைக்கொண்டிக்கு முன்ன வந்த வண்டிதான் முதல் வண்டி. மைக்கொண்டிக்கு முன்ன வந்த வண்டிதான் முதல் வண்டி. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கலக்கமங்கலம். இந்த மாட்டை விரசிகளை மட்டும் ஓட்டிக்கோங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சாமிக்குமார் அவனியாபுரம் R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram, Durai Samipuram. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புவியாரணி குறுக்குச்சாலை ஆர்.ஐ. சரஸ்வதி திலீப் ஊராட்சி மன்ற தலைவர் நயினார்புரம், நயினார்புரம், நயினார்புரம். போட்டு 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 மாடு போட்டு. சாதிக் பாட்சா அரசனரி கலக்கமங்கலம் லீலாவதி தத்தாமையல் முதலாவதாக.
ஓடி ஓடி ஓடி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மருகால் குறிச்சி கந்தையாவா, முருகனா, மனோர் கரிசல் குளம் கருப்பு துறையா?
ஓடு ஓடு ஓடுனே.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பைக்கில நிப்பாட்டுங்க தயவுசெய்து. நீங்க கமிட்டி வண்டி நீங்களே இப்படி வாரியா? முதல்ல மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் முதல்ல. போட்டு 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 மைக் போட்டு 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 மைக் வண்டி. முதல்ல வந்து கொண்டிருப்பது KLK Sadiq Basha Arasaneri Kalakkamangalam Leelavathi தட்டான்வயல், தட்டான்வயல் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar Sekar K Duraisamipuram SK வந்து கொண்டிருப்பது தூங்காலினி குருசுக்காலை ஆர்.ஐ. சரஸ்வதி திலீப் ஊராட்சி மன்ற தலைவர் நயினார்புரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது அடைக்கக்கூடாது, யாராவது அடைக்கக்கூடாது.
ஓடிங்கண்ணே.
உங்க மாட்டை விரசி மட்டும் ஓட்டிக்கோங்க. வீரபெருமாள் ஐயனார்துறை கணபதி குலசேகரன் ஓட்டி வருகின்ற ஜாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. முதலாவது வந்து கொண்டிருப்பது மைக்கத்துக்கு முன்னப்படுற வண்டி தான் மொத்த பட்டியா KLK Sadiq பத்து அரசனரி கலக்கமங்கலம் லீலாவதி தட்டான்வயல், தட்டான்வயல், தட்டான்வயல் ஓட்டி வருகின்ற சாரதி மாவர்குறிச்சி சௌதா, மாவர்குறிச்சி சௌதா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார்.
ஐயங்கார் பேக்கரி கே துரை சாமிபுரம் துரை சாமிபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவனியாபுரம்.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே, மாடு கரெக்டாக வருது, ஓடிங்கண்ணே.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆர்ஐ சரஸ்வதி திரி ஊராட்சி மன்ற தலைவர் நயினார் புறா பூவாளினி குறுக்கு சாலை, புவியாளினி குறுக்கு சாலை.
அப்படியே அந்த வீட்டுக்கு விட்டுருண்ணே வண்டியை. ஆ, அப்படியே ஓடிங்கண்ணே, போட்டு விட்டுருங்க.
முதல் பரிசை தட்டி சென்றது.